நாட்டை வந்தடைந்தார் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுர. அனுரவை ஏமாற்றிய மஹிந்த வெளியானது பகிர் தகவல். உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் மரண தண்டனை கைதிகளாக உள்ள பெண்கள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். தமிழருக்கு சர்வதேச நீதி கோரும் உண்ணாவிரதத்தின் இறுதி நாள் இன்று, சகலரும் பங்கேற்க வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரின் பக்க நிகழ்வில் கலந்து கொள்ள ஜெனீவா சென்றார் ஸ்ரீதரன் எம்பி. பிலிப்பைன்ஸின் நிலநடுக்கம், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்வு. ஜப்பான் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயங்களை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி anurakumara dissanayake நாட்டை வந்தடைந்துள்ளார். அதன்படி அவர் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானுக்கான விஜயத்துக்கு முன்னர் ஜனாதிபதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் ஒன்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டிருந்தார். அரசாங்க அதிகாரிகள் அடங்கிய குழு இந்த விஜயத்தில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பல சிரேஷ்ட அரசாங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் ஜனாதிபதியுடன் பயணித்திருந்தனர். இந்த குழுவினர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜூ எல் நானூற்றி மூன்று மூலம் விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியேறி இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் வீட்டை முறையாக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை நீக்கும் சட்டம் கடந்த பத்தாம் தேதி நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள தனது தனிப்பட்ட இல்லமான ஹால்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது இரண்டு வாரங்களுக்குள் வீட்டை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மஹிந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இரண்டு வார கால அவகாசம் இருபத்தி நான்காம் தேதியுடன் முடிவடைந்தது. இது தொடர்பாக நினைவூட்டல் அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டின் பட்டியலில் உள்ள பொருட்களை ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமானவை எனவும் வீடு மற்றும் வளாகத்தில் உரிமை அமைச்சின் கீழ் உள்ளது எனவும் அதிகாரி கூறினார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீடு மற்றும் பொருட்களை முறையாக ஒப்படைக்க கோரி ஜனாதிபதி செயலாளர் என் எஸ் குமரநாயக்கவின் கையெழுத்திடப்பட்ட கடிதம் மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட செயலாளருக்கு இருபத்தி நான்காம் தேதி அனுப்பப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் முறையாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் அதே கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மஹிந்தவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் லேண்ட் ரோவர் கார் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குண்டு துளைக்காத வாகனம் ஏற்கனவே பழுது பார்ப்பதாக ஜனாதிபதி செயலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் மாதாந்த ஓய்வூதியத்துடன் கூடுதலாக வழங்கப்படும் செயலக கொடுப்பனவு மற்றும் மாதாந்திர அதிகபட்ச மதிப்பு தொள்ளாயிரம் லிட்டர் எரிபொருட்களுக்கு உட்பட்டு செலுத்தப்படும் எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவை பத்தாம் திகதி முதல் செலுத்தப்படாது என ஜனாதிபதியின் செயலாளர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட உருளைக்கிழங்கு மற்றும் சீனி இறக்குமதியில் பெரும் மோசடி நடைபெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். பொலனறுவை மின்னேரியாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவரின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே சஜித் பிரேமதாச மேற்குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். விவசாயிகளின் பிரச்சினைகள் அங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் விவசாயிகளின் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தவில்லை. அதேபோன்று உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரி காரணமாகவே விவசாயிகளுக்கு எதுவித பிரதிபலனும் கிடைப்பதில்லை. அவற்றுக்கு வரி விதிக்கும் முன்னரே உருளைக்கிழங்கும் பெரிய வெங்காயமும் பெருந்தொகையாக இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுவிட்டது. விவசாயிகளின் பிரச்சினை மற்றும் யானை மனித மோதல்களை தீர்ப்பதற்கான என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதே எங்கள் கட்சியின் நிலைப்பாடாகும் என அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் தற்போது பத்தொன்பது பெண்கள் மரண தண்டனைகள் கைதிகளாக உள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள பத்து சிறைச்சாலைகளில் மொத்தமாக ஆயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பெண் கைதிகள் உள்ளனர். இவர்களில் தண்டனை கைதிகள் மற்றும் விளக்கமறியலில் உள்ளவர்கள் அடங்குவர். அதன்படி மரண தண்டனை கைதிகளாக பத்தொன்பது பெண்களும், ஆயுள் தண்டனை கைதிகளாக இருபத்தி நான்கு பெண்களும், தண்டனை கைதிகளாக இருநூற்றி இருபத்தி ஐந்து பெண்களும், விளக்கமறியலில் ஆயிரத்தி முன்னூற்றி நான்கு பெண்களும் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிதா அபேகுணவர்த்தனவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. கடந்த பொதுத் தேர்தலில் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன மற்றும் ரோகித அபேகுணவர்த்தன ஆகியோர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் களுத்துறை மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தனர். அதன்போது ராஜித சேனாரத்னவை விட ஒரு சில வாக்கு வித்தியாசத்தில் ரோகித அபேகுணவர்த்தன வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். எனினும் களுத்துறை மாவட்டத்தில் தேர்தல் பெறுபேறுகளை எண்ணுவதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் அதன் காரணமாக ரோகித அபேகுணவர்த்தன வெற்றி பெற்றது செல்லாது என்றும் அறிவிக்க கோரி ராஜித சேனாரத்ன அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை உச்சநீதிமன்றில் தாக்கல் செய்திருந்தார். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்ம சூரசேன தலைமையிலான உச்சநீதிமன்ற அமர்வு குறித்த மனுவை இன்று நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரிய உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாளான இன்று புதன்கிழமை சகல தரப்பினரும் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் அழைப்பு விடுத்திருந்தது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்பு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள், மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்களுக்கு சர்வதேச சுயாதீன விசாரணையை வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து சுழற்சி முறையில் உண்ணாவிரத போராட்டம் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பமானது. யாழ் செம்மணியில் அணையா விளக்கு போராட்டம் நடைபெற்ற இடத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சுழற்சி முறையிலான இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்றைய தினத்துடன் நிறைவடைகின்றது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் பக்க நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவை சென்றடைந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் அங்கு வேறு பல முக்கிய சந்திப்புகளிலும் பங்கேற்கவுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் கடந்த எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடரில் புதிதாக நிறைவேற்றும் நோக்கில் பிரிட்டன் தலைமையில் கனடா, மாலாவி, மொண்டெனிக்ரோ மற்றும் வட மெசிடோனியா உள்ளிட்ட அனைத்து அனுசரணை நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்குரல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்துதல் என்னும் தலைப்பில் தயாரிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான புதிய பிரேரணையின் முதலாவது வரைவு கடந்த ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டதுடன் அதில் திருத்தங்கள் உள்வாங்கப்பட்ட முதலாவது மீளாய்வு வரைவு கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. இவ்வாறானதொரு நிலையில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி அங்கு நடைபெறவுள்ள பக்க நிகழ்வொன்றில் பங்கேற்கவுள்ளார். அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினதும் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளினதும் பிரதிநிதிகளுடன் சந்திப்புகளை அவர் நடத்துவார் என்றும் அதன்போது தமிழர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அம்பாறை ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்த சில நாட்களேயான பெண் சிசு ஒன்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் நேற்றைய தினம் குழந்தையின் தந்தை மற்றும் தாய் ஆகியோர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் பதினேழு வயதான திருமணமாகாத காதல் ஜோடி என தெரிவிக்கப்பட்டது. போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தந்தையின் வீட்டார் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தமையால் சிசுவை கைவிட தீர்மானித்ததாக தெரியவந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை குழந்தையின் தாய் வீட்டிலேயே குழந்தையை பிரசவித்துள்ளார். இதனை அறிந்த தந்தை சிசுவை தான் வளர்ப்பதாக கூறி பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் அவர் தனது உறவுக்கார பெண்ணை தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்ட சிசு ஒன்றை தான் கண்டெடுத்ததாகவும் அதனை வளர்க்க முடியுமா எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். குறித்த பெண்ணும் அதற்கு சம்மதித்ததை அடுத்து சிசுவின் தொப்புள் கொடி முறையாக வெட்டப்படாததால் அதிலிருந்து ரத்தம் கசிந்துள்ளது. இதனையடுத்து ஒலுவில் வைத்தியசாலைக்கு சிசு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது குழந்தை கைவிடப்பட்டதாக கதை பரவியது. இந்த நிலையில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்ததோடு மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகாவில் உத்தரவை மீறி பயணித்த வாகனம் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இன்று காலை நிட்டம்புவ உதமிட்ட பகுதியில் வேன் ஒன்றின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறிச் செல்ல முற்பட்ட வேளையிலேயே குறித்த வேன் இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து குறித்த வாகனத்தில் பயணித்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் விவகாரத்தில் சந்தேக நபராக கைது செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜ் படுகொலை விவகாரத்தில் சந்தேக நபர் அல்ல, அவர் சாட்சியாளர் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அவருக்கு எதிராக இந்த விடயத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நேர்காணலின் போது சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜ் படுகொலையின் சந்தேக நபர் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவும் குறிப்பிட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டு கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சாகர காரியவசம், சம்பத் மனம்பேரி நடராஜா ரவிராஜ் படுகொலை விவகாரத்தில் சந்தேக நபர் அல்ல, அவர் சாட்சியாளர். அவருக்கு எதிராக இந்த விடயத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. இதனை நான் ஆராய்ந்து பார்த்தேன். ஊடகங்களில் இவ்விடயம் வெளியானதன் பின்னர் ஆராய்ந்து பார்த்தேன். கட்சியின் வேட்புமனு வழங்கும் போது சகல உறுப்பினர்களும் சத்திய கடுதாசி வழங்கினார்கள். அதில் இவர் இந்த விடயம் பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எமது கட்சி சார்பில் பல்லாயிரக்கணக்கானோர் தேர்தலில் முன்னிலையானார்கள். இவற்றில் குற்றவாளிகளும் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களும் இருக்க முடியும். அனைவரது பின்னணியும் எமக்கு தெரியாது என தெரிவித்துள்ளார். மத்திய பிலிப்பைன்ஸை தாக்கிய ஆறு தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்வடைந்துள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதிகளில் கட்டடங்கள் சரிந்து விழுந்து பெரும் சேதம் ஏற்பட்டது. சாலைகளில் திடீர் பள்ளங்களும் ஏற்பட்டன. கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாக கொள்கைகளினால் அந்த நாட்டு அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் பேர் இந்த ஆண்டு இறுதிக்குள் ராஜினாமா செய்யவுள்ளனர். இதன் முதற்கட்டமாக இன்று முதல் ஒரு லட்சம் பேர் ராஜினாமா செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் நிர்வாக செலவுகளை கட்டுப்படுத்தும் விதமாக தானாக முன்வந்து அரசு ஊழியர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்வதை இம்மாதம் இறுதிக்குள் அறிவிக்க வேண்டும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அவர் கொடுத்த காலக்கெடு இன்றுடன் முடிவடையவுள்ளது. இதையடுத்தே இன்று ஒரு லட்சம் அரசு ஊழியர்கள் ராஜினாமா செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவிலான அரசு ஊழியர்களின் ராஜினாமா இன்று நடைபெறவுள்ளது. இந்த எண்ணிக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்று லட்சத்தி எட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் கொள்கைகள் பெண்கள் மற்றும் சிறுபான்மை இன ஊழியர்கள் பெரிய அளவில் பாதித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் இறுதிக்குள் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட கருப்பின பெண்கள் தங்கள் வேலைகளை விட்டு வெளியேறினர். முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் நீண்டகால ஊழியர்கள் வெளியேறுவதால் அரசு நிர்வாக அறிவும் நிபுணத்துவமும் பெரிய அளவில் இழக்கப்படும் என கூறப்படுகின்றது. மேலும் இதையடுத்து மீண்டும் கட்டியமைக்க பல ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகின்றது. அரசு ஊழியர்களின் இந்த ராஜினாமாவால் பல முக்கிய அரசு சேவைகள் தீவிரமாக பாதிப்படையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.